திமுக ஆரம்பிச்சப்பயே எடுத்தோடனே சிஎம் சீட்ல வந்து அண்ணாவோ இல்ல பெரியாரோ கலைஞரோ யாரும் வந்து உட்காரல. 8 வருஷம் மக்கள்கிட்ட போய் நாங்கள் பிரச்சாரம் பண்ணியிருக்கோம். மக்கள்கிட்ட போய் நாங்கள் சின்னத்தை சொல்லியிருக்கோம். மத்திய சர்க்கார் பண்ண அராஜகத்தை பத்தி நாங்கள் சொல்லியிருக்கோம். எல்லாமே சொல்லி தான் ஆட்சி திமுக அமைச்சிச்சு. இந்திய எதிர்ப்பு போராட்டம் நடந்ததுக்கு அப்புறம் ஒரு மிகப்பெரிய ரிவல்யூஷன் வந்து இங்க தமிழ்நாட்டில் நடந்துச்சு. தமிழ்நாட்டில் நடந்துதான் அண்ணாதுரை வந்து உட்கார்றாரு. சரிங்களா? அவ்வளவுதான். அந்த மாதிரி வந்து ஒரு வலுவான கட்டமைப்புகளை கொண்டு வலுவான எல்லாத்தையுமே செஞ்சு நாங்கள் வந்து தொண்டர்களை உருவாக்கி தேர்தல் களத்தை சந்திச்சு முதலமைச்சர் உட்காந்துருக்கோம். நாங்கள் வந்த உடனே வந்து சிஎம் ஆயிட்டு உடனே நாங்கள் தான் சிஎம்னு அறிவிக்கிறது, வேட்புமனு தாக்கல் பண்ணுறது, பனையூர் பங்களால வச்சு வேட்புமனு கொடுக்கறது, அதாவது அவதூறா நான் பேச விரும்பல. அது வந்து தவறு. எங்களோட கழக தலைவர் அவர் இளந்தலைவர் வந்து அவதூறா யாரையும் பேசணும்னு சொல்லி கொடுக்கல. நான் அவதூறா பேசன்ற அவசியம் கிடையாது. நாங்கள் இன்னைக்கு பொறுப்புல இருக்கோம். நாங்களாம் கட்சியில ஒரு மிகப்பெரிய பொறுப்பு வச்சிருக்கோம். நாங்கள் பொறுப்புல இருக்கோம். நாங்கள் அவதூறா பேசன்ற அவசியம் எங்களுக்கு கிடையாது. அவதூறா பேச தெரியாம கிடையாது. நரம்பு இது எலும்பு இல்லாத நாக்கு யார் பேசணும்னாலும் பேசும் அவங்க. ஆனா வந்து ரொம்ப கீழ்த்தரமா பேசுறாங்க. முத வந்து அந்த மாதிரி கீழ்த்தரமா பேசுறத குறைக்கணும். முத வந்து அரசியல்னா என்ன, தேர்தல் களம்னா என்ன, அரசியல் வியூகம்னா என்னன்றதை புரிஞ்சுக்கிறணும். புரிஞ்சுக்கிட்டு அவங்க வந்து கண்டிப்பான முறையில வந்து தேர்தல் களத்தை சந்திக்கணும். அதை விட்டுட்டு டைரக்டா சந்திக்கிறாங்க. அவர் அவரோட ரசிகர்களை வச்சு அவர் வந்து நினைக்கிறாரு. ஆனா அது மட்டுமே அரசியல் கிடையாது. ரசிகர்கள் வந்து ஓட்டா அமையாது. இதை நீங்க பார்த்துட்டு கூட TVK virtual warriors வந்து அவங்க பேஜில் வந்து எதனாலும் போடலாம். அதுக்கெல்லாம் நாங்கள் அசர்றவங்க கிடையாது. ஆனால் ஒரே ஒரு விஷயம் நான் சொல்லிக்கிற விரும்புகிறேன். முத வந்து தேர்தல் களம்னா என்னன்றதை, அரசியல் வியூகம்னா என்னன்றதை, கட்சி பணி எப்படி செய்யணும், மக்கள்கிட்ட எப்படி அணுகணும், எப்படி வந்து ஓட்டு கேட்கணுன்றதை வந்து அவங்க கத்துக்கிறணும். அதை வந்து அவங்க தலைவரை ஒரு பயிற்சி பாசரை வச்சு அவங்கள நடத்த சொல்லுங்க. நடத்திட்டு அவங்கள வியூகத்தை சந்திக்க சொல்லுங்க. கண்டிப்பான முறையில் 2026 பெரும்பான்மையா திமுக வெற்றி பெறும். முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் மறுபடியும் அரியணையில் அமர்றாரு. இதை நாங்கள் சொல்லிக்கிறோம்
முதல்வரை பார்த்து வந்து அங்கிள் அங்கிள் சொல்லி ஒரு அரசியல் கட்சி தலைவருக்கு இது கரெக்டாக இருக்கு.
சார். அதாவது அதை தான் சார் நான் உங்கள்கிட்ட முதலே சொல்லிட்டேன்ல சார். சார் உங்களுக்கு அடிப்படையே முதல் தெரில சார். இப்போ நான் பேசுகிறேன், அவரை மரியாதை இல்லாமல் பேசுகிறேன்னா நான் தான் உங்கள்கிட்ட என்ன சொன்னேன், எலும்பு இல்லாத நாக்கு எப்படி வேணாலும் பேசும்னு நான் சொல்லிட்டேன். ஆனால் மரியாதை இல்லாமல் நான் பேசுறேன்னா மரியாதை இல்லாமல் அதுதான் எங்க தலைவர் எங்களுக்கு கற்றுக் கொடுத்தது, எங்க இளந்தலைவர் எங்களுக்கு கற்றுக் கொடுத்தது, எங்க மாவட்ட கழக செயலாளர் கற்றுக் கொடுத்தது, பகுதி செயலாளர் எங்க மாமா கற்றுக் கொடுத்தது, எங்களுக்கு ஆரியர் மாமா எஸ் மாறன் அவர்களை கற்றுக் கொடுத்தது. நாங்கள் அவர் வழியில் நாங்கள் பணி பண்ணிக்கிட்டு இருக்கோம். நாங்கள் எந்த ஒரு இதுனாலும் சரி அவங்க வந்து அங்கிள்னு சொல்லட்டும், இல்லை எந்த வார்த்தைனாலும் எங்கள் தலைவரை பயன்படுத்தட்டும், அதனால எந்த பலனும் கிடையாது. மக்களோட எந்த ஓட்டும் மாறப்போறது இல்லை. அவ்வளோதான். கண்டிப்பான முறையில் நல்லபடியாக உதயசூரியன் ஆட்சி அமைக்கும்.
குடும்ப அரசியல் அங்கே கேட்காருன்னு வச்சு சத்தியப்படிக்கு இது சாத்தியமான நான் உண்மையை சொல்கிறேன், இது குடும்ப அரசியல் தான். ஏன் அப்படின்னா 1958 வரைக்கும் வட இந்தியர்களை வந்து தமிழ்நாட்டை ஆண்டாங்க.
அந்த தமிழ்நாடு நம்ம இந்தியா வந்து சுதந்திரம் அடைஞ்சுமே வட இந்தியாக்காரன்ட்டு ஆர்எஸ்காரன்ட்டு அடிமையை கிடந்துச்சு. அப்படி அடிமையை கிடந்துமே இன்னைக்கு நம்மளை மீட்டெடுத்தது யாருன்னு பார்த்தோம்னா அறிஞர் அண்ணாவும் பெரியாரும் டாக்டர் கலைஞர் அவர்களும் தான் நம்மளை மீட்டெடுத்தாங்க. அதாவது சுதந்திரம் அடைஞ்சு நம்ம அடிமைப்பட்டு கடந்த அன்றைய காலகட்டத்துக்கு 1960 வரைக்கும் 1960ல வந்து அறிஞர் அண்ணா அவர்கள் என்ன செய்றாங்க, திராவிட கூட்டணி உருவாக்குறாங்க. நம்மளோட அடிமைப்பட்ட மக்களை பூரா மீட்டெடுக்காங்க. அவங்களுக்கு பூரா எவன் தாழ்த்தப்பட்டவன் சொல்றானோ அவனை பூரா மேடையில உட்கார வச்சு அவனுக்கு துண்டு போடுறதுக்கு ஒரு மாநாடு நடத்தினாரு. அவனை உயர்த்தப்பட்டவனாக கொண்டு வந்தாரு. அவன் உயர்த்தப்பட்டவன் என்ற மேடையில் இருந்து அதே உயர்த்தப்பட்டவனாக தோல்ல துண்டோட இறங்கினா இன்னைக்கு அந்த தாழ்த்தப்பட்டவன் இன்னைக்கு அவனுக்கு ஒரு பதவி கொடுத்தாங்க. அந்த பதவியை பொறுப்பா பார்த்து அந்த பொறுப்பை இன்னைக்கு மக்களுக்காக குடும்பத்தை தவிர்த்து செலவிடுகிறோம் ஒவ்வொரு இளைஞரணியில ரத்தமும் இன்னைக்கு அதை தவிர்த்து இந்த கூட்டத்துக்கு இன்னைக்கு வார சம்பளம், இன்னைக்கு சனிக்கிழமை சிவகாசி மாநகரம் அனைத்தும் பட்டாசு தொழிலாளர் இதெல்லாம் தவிர்த்து நாங்கள் லட்சக்கணக்கான பேர் ஆயிரக்கணக்கான பேர் இன்னைக்கு தலைவரை பார்க்க வந்தது மட்டுமல்லாம தலைவர் என்ன கோரிக்கை வலியுறுத்துறார், மக்களுக்கு வாக்குறுதி அளிக்கார் என்று பார்த்தா அவர் யாரை நம்பி வாக்குறுதி அளிக்கார் மக்களுக்கு? நம்ம தமிழக மாநில மக்களை நம்பி, நம்ம கழகத்தோட இளைஞரணி தொண்டர்களை நம்பி தான் அந்த மக்களுக்கான வாக்குறுதியை அளிக்காரு. அந்த வாக்குறுதி இப்ப சிறப்பாக அளிச்சுக்கிட்டு இருக்காரு. அதாவது எங்கெங்க இது மாநாடு கிடையாது, நிர்வாகிகள் கூட்டம். இது பார்க்கிறவங்களுக்கு மாநாடு மாதிரி தோன்றலாம், ஆனா அது நிர்வாகிகள் கூட்டம். விருதுநகர் மாவட்ட நிர்வாகிகள் கூட்டம் மட்டுமே மாநாடு போன்று பிரதிபலிக்கிறது. இது அப்பேற்பட்ட கூட்டத்தை எங்களது இளம் தலைவரும் கழக தலைவர் முதல்வர் அவர்கள் ஆணையின்படியும் நல்லபடியா நடந்துகிட்டு இருக்கு. நீங்க சொன்னீங்க அந்த அண்ணாட்ட விஜய் எதுக்கு அங்கிள்னு சொன்னாரு, அதுக்கு நீங்க ஏதாவது பதில் அளிச்சிங்களாண்ணா? அதாவது மக்கள் கைதட்டல்கள் எழும்பிச்சு, அது புகழ் வந்துச்சு. புகழ் வந்த உடனே எல்லாம் சொல்லுவாங்க தலைக்கணத்தில் ஆடக்கூடாதுன்னு. புகழ் வந்த உடனே நீ அன்குலும்ப அளவுன்னு சொல்லியிருக்க, 10 பேர் கைதட்டுப்பான். அப்போ அன்குள்கிட்ட சரி விடு, மறாத நாள் அந்த 4 சோகத்துக்குள்ள வச்சு போடுற எல்லா வீடியோ அன்னைக்கு சார் அப்படின்னு சொன்ன பாரு, அந்த மதிப்பு அன்னைக்கு மேடையில் வர வேண்டியதானாங்க. தாழ்த்தப்பட்டவன் ஆகிய மக்களை மேடையில கூட்டு வச்சு உயர்த்தப்பட்டவனா நீ மேடையில ஒரு வார்த்தையை சொல்லி தாழ்த்தப்பட்டவன் சொல்லி மக்கள்கிட்ட மனநல பேரில் ஒரு பேர் வாங்கிட்டேல. இன்னைக்கு மக்கள் மனதில் விஜய் வந்து ஆட்சிக்கு வந்தாலும் தமிழ்நாடு சீர்குலையும், தமிழ்நாடு சீர்குலையும், குற்றச்சம்பவங்கள் தொடரும் அப்படின்னு சொல்லி எல்லா மக்களும் இன்னைக்கு பெண்கள்ல இருந்து பிறப்புல இருந்து நாளைக்கு இறக்க போற மனிதர்கள் வரையும் விவரமா எங்களுக்கு சொல்லி அனுப்புனாங்க. இந்த மாநாட்டுக்கு நல்லபடியா போய் நம்ம இயக்கம் வந்து வெற்றி பெறுதோ இல்லையோ, கழகத்தோட தலைவரோட ஆணையின்படி நடக்க இருக்கின்ற விருதுநகர் மாவட்ட இளைஞர் அணி நிர்வாகிகள் கூட்டத்தை இளைஞர் ரத்தராய் நீங்கள் போய் அதை வெற்றி அடைய வைக்க வேண்டும் சொல்லி எங்களை சொல்லி அனுப்பியிருக்காங்க.
கூட்டம் நடந்துச்சு. இதை எந்த கம்பத்துலையாச்சும் எந்த கிரீஸ்லையாச்சும் ஏறினாங்களா? தலைவர் போனார், எல்லா நிர்வாகிகளும் கீழே தான் இருந்தானு. அப்போல்லாம் அழிக்கலாம் முடியாது. ஆனால் 250 ஆண்டு கால திமுக சொல்கிறாங்க இதில் மூத்த முன்னோடிகளாக இருக்காங்க, இளைஞர்களுக்கு வாய்ப்பு இல்லைன்னு. இளைஞர்களுக்கு வாய்ப்பு கொடுத்தா இப்போ எல்லாரும் புதிய நிர்வாகிகள் வந்திருக்க மட்டும் இளைஞரணி நிர்வாகிகள் தான். இளைஞரணி அமைப்பாளர், துணை அமைப்பாளர், பாக அமைப்பாளர் மட்டும்தான். இதில் வெறும் கிளை செயலாளர் யாரும் முன்னால் யாருமே வரல. அதனால் அப்படிலாம் முடியாது.
ஒரு இதுவே இல்லாம ஸ்டாலின் அங்கிள் ஒரு முதலமைச்சர் பதவியில இருக்காரு, ஒரு இதுவே இல்லாம பேசுற அதெல்லாம் பத்தி எப்படி?
அதாவது ஒரு புதுசாக ஒரு கட்சி ஆரம்பிச்சிருக்காரு, அவர் மக்களில் ஒரு சீன் கிரியேட் பண்ணணும். அவங்க கட்சியில் உற்சாகப்படுத்தினா தான் அவங்க நிர்வாகிகள்கிட்ட ஒரு எதிர்ப்பு பேசுனதுனால இப்படி பேசுவார். அதனால விஜய் பேசுகிறாரு, எடப்பாடி பேசுகிறாங்கலாம் கிடையாது. விஜய் கூட்டணியை வந்து நாங்கள் அந்த ஒரு இதாகவே எடுத்துக்கிறது இல்லை.
எல்லா இளைஞருங்க எங்க பக்கம் தான் இருக்காருன்னு சொல்றாரு.
இல்லை பாருங்கள், நீங்களே பார்க்குறீங்க
2 கோடி பேர் எங்க பின்னாடி இருக்காங்க.
2 கோடி பேர் பார்க்குறீங்க. 1.5 லட்சம் பேர் வெறும் தென்மண்டலம் மட்டும், தென் மாவட்டம் மட்டும்தான். அப்பெல்லாம் கிடையாது. ஒரு புதுசாக ஒரு நடிகர் வரப்போ வடிவேல் கூடினப்பே கூட வந்துச்சு. வடிவேல் திமுக பிரச்சாரம் பண்ணார், அப்போயே வந்து இளைஞர்கள் பூரா கூடினாங்க. அதே மாதிரி விஜயகாந்த் வந்தார். அது மாதிரி ஒரு நடிகர் வரப்போ வந்து கூடத்தான் செய்வாங்க. அதனால கூட்டத்தை பார்த்தாலும் எதுவும் சொல்லிட முடியாது.
பொருட்கட்சி எல்லாம் பத்தி பேசக்கூடாதுன்னு அண்ணன் சொல்லிட்டாரு. அவரை பத்தி நான் பேசி பெரிய ஆள் ஆக்குறதுக்கு அவர் பெரிய ஆள் கிடையாது. அவர் அங்க அடிச்சா அதுக்கு அடுத்ததை தட்டலாங்கிறது அவருடைய கணிப்பு. நாங்க என்ன சொல்றோம், உன்னைய நாங்க அடிச்சோம்னா அதுக்கப்புறம் நாங்க உன்னைய பெருசாக்கி விட்டுருவோம் அப்படிங்கிறதுனால அவரை பத்தி நாங்க பேச விரும்பல.
ஏன் ஒரு கொச்சையா பேசுறாரு ஸ்டாலின் அங்கிள்ன்றாரு.
பேசட்டும், அவர் நிறைய பேசுவார். என்ன ஸ்டாலின் அங்கிளும் பாரு, மோடிய மாமாம்பாரு தமிழ்ல. ஏன்னா ஸ்டாலின் அங்கிள் இங்கே சொல்லுவாரு. முதல்ல தமிழ் அப்படின்னு சொல்லி தானே இங்கே தமிழ்நாட்டுக்குள்ள வந்தாரு. அங்கிளுங்கிறது என்னது, தமிழா இங்கிலீஷா? ஆங்கிலம் தானே. அப்ப அவர் வந்து இங்க வந்து என்னத்தை பேச விரும்புறாரு? அவர் பேச விரும்புறதுக்கு ஏதாவது ஒன்று வேணும்ல. ஏதாவது அதான் சொல்றேன்ல, அவர் வந்து உதயணனை பத்தி பேசுறாரா? கிடையாது. ஸ்டாலின் அப்படின்னு சொல்லிட்டு தலைவரை பத்தி பேசினா அடுத்த தலைவர் ஆயிடலாம்னு நினைக்கிறாரு. நாங்க அவரை ஒரு தலைவராகவே மதிக்கல. அப்புறம் எதுக்கு அவரை பத்தி நம்ம பேசணும்? நீ தலைவனுக்கு என்ன தகுதி இருக்கு?
மக்களோட நிக்கணும்.
நீ நின்னையா? எல்லாத்தையும் ஒரு எல்லாருக்குமே நம்மெல்லாம் ஒரு பாரம்பரிய தமிழ் மக்கள். துஷ்டி வீட்டுக்கு போனா எல்லாத்தையும் வந்து வீட்டில் போய் பார்க்கணும். எல்லாத்தையும் வந்து உன் வீட்டுக்கு வர வச்சு பார்க்குற, அப்ப நீ ஒரு தலைவனா? அந்த இடத்துலயே நீ தோத்துட்ட. அன்னைக்கு நீ 41 பேர் உயிரை பழி வாங்கிட்டு நீ அங்கிருந்து ஓடிட்ட. அப்ப நீ என்ன தலைவன்? உன்னை மக்கள் எப்படி ஏத்துக்கிடுவாங்க? வேற ஏதாவது நல்ல ஒரு கேள்வி கேளுங்க. அந்த இபிஎஸ் தயவு செய்து ஏடிஎம்கே பற்றி மட்டும் கேட்டுறாங்க. ஏன்னா எனக்கு பதில் சொல்ல விருப்பம் இல்லை. ஏன்னா அது முடிஞ்சு போன கட்சி. அது முடிந்து போக போய் தான் புழு பூச்சி எல்லாம் அடுத்த நாங்கள் தான் தலைவர், நாங்கள் தான் தலைவர்னு சொல்றாங்க. அதனால எதிர்கட்சி ஆப்னண்டே கிடையாத ஒரு தலைவர் அண்ணன் உதய். அதாவது சூரிய உதயம் எங்கிட்டு கிழக்கில் தோன்றி மேற்கில் மறையும். இதான அண்ணன் தெற்க நின்னா தெற்குல தான் தோன்றுது, மேற்கில் நின்னா மேற்கு தெற்குல தோன்றுது அப்படிங்கிறது வரலாற்றை நான் மாத்திர. இன்னைக்கு நீங்க பார்த்துருப்பீங்க, தென் மண்டலத்துல என்ன நடந்திருக்குங்கிறத நீங்க பாக்குறீங்க. அண்ணன் பேசும்போது சூரியன் அங்கிருந்து பிரைட்டா அவர் மூஞ்சியை பார்த்து கொடுக்குது. எதுக்கு? அது அடுத்த பிரகாசம் அண்ணன் மட்டும்தான்.
சரிங்களா? வேற யாரை பத்தி சொல்லணும்? இந்த இன்னொருத்தர் கத்துவாரு, நான் தான் நான் தான் நான் தான் இன்னொருத்தர் கத்துறாரா? இந்த இன்னொருத்தர் ஒருத்தர் கத்திக்கிட்டே இருந்தார், இப்ப காணாம போயிட்டாரு. அவரெல்லாம் ஆப்னண்டாவே இல்லை, ஆளே இல்லை. 4 முனை போட்டி எல்லாம் கிடையாது, ஒரே முனை போட்டி தான். அண்ணன் உதயண்ணனை பார்த்து போடுகின்ற கூட்டம் மட்டும்தான் இந்த இளைஞரணி கூட்டம்.
அவர் பேசுவாருங்க, அவர் சினிமாவில் பற்றி பேசுவார். சினிமாவில் 3 மணி நேரம் தான் பேசுவார். நாங்கள் வந்து 70 வருஷம் ஆச்சு. ஆலமரம் அடிவேறு போயிட்டு அடிவேறு பார்க்கறதுக்கு யாரும் இனிமேல் வாய்ப்பு இல்லை. அவங்க பாட்டில் அவர்கள் பார்ப்போம், நாங்கள் எங்கள் வேலையை பார்ப்போம். அடுத்த கொஸ்டின்.
வந்தோடனே நாங்க முதலமைச்சர் ஆயிடுவோம், வந்தோடனே முதலமைச்சர்.
நான் தான் நாளைக்கு முதலமைச்சர் சொல்லுவேன், நீங்கள் ஏற்றுக்கிடுவீங்களா? சொல்லுங்கள். நான் நாளைக்கு முதலமைச்சர் ஏற்றுக்கிடுவீங்களா? யார்? பெரியார், அண்ணா, முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர், முத்துவேலு கருணாநிதி, ஸ்டாலின், அடுத்தது உதயநிதி தான் வருவார். நாங்கள் ஏற்றுக்கிடுவோம். அடுத்தது
பார்த்து தொடர்ச்சியா வந்து இந்த கட்சியை பார்த்து வந்து வாரிசை வந்து கொண்டுட்டு வராங்கன்ட்டு ஒரு
வாரிசு வர்றாங்களா? ஒன்று கேட்டுக்கோ. நான் ஏன் தொழிலுக்கு என் பிள்ளைக்கு கற்றுக் கொடுப்பேன். நீங்கள் என்ன யார் கொடுப்பீங்க? உங்கள் பிள்ளை கொடுப்பீங்களா? அது நாங்கள் ஏற்றுக்கிடுவோம். வேறு ஆள் இல்லைல்ல. அவனை கூப்பிடுங்க. நார புண்டையவனை, அக்கா புண்டையவனை, ஏச்சுகளை இன்னும் கேளுங்க, இன்னும் கேட்கணும், நாங்கள் சொல்லணும்.
ஓகேண்ணே. விஜயை பத்தி நினைச்சிட்டு இருக்கோம்.
அவர் நடிகர், அவர் அவர் வேலையை பார்ப்பார், நாங்கள் எங்கள் வேலையை பார்ப்போம். நாங்கள் அவரை பேசக்கூடாது. எங்கள் தலைவர் ஆர்டர் கொடுத்துருக்காரு. நாங்கள் பேசணும்னா அவரெல்லாம் இங்கே இருங்க, வில்லாம்பேர் பண்ணையூரில் நாங்கள் பேசக்கூடாது. அவர் நாங்கள் மதிக்கிறோம். அவர் அவர் வேலையை பார்க்கட்டும், நாங்கள் எங்கள் வேலையை பார்க்கணும்.
ஊழலே செய்ய மாட்டோம், ஊழலே செய்ய மாட்டோம்.
ஊழல் செய்யாது யார் செய்கிற சொல்லுங்கள். இந்த பிஜேபியில் இருக்காங்களா? யார் யார் ஊழல் இல்லாமல் இருக்காங்களா சொல்லுங்கள். ஒரு ஆள் சொல்லுங்க, நீங்கள் சொல்லுங்கள். அவங்க எத்தனை கேஸ் இருக்கு தெரியுமா? அவங்களுக்கு எத்தனை பேர் மந்திரி கேஸ் இருக்கு தெரியுமா உங்களுக்கு? எனக்கு தெரியும். அவ்வளோ பேரும் கேஸ் இருக்குது. பிரதமர் கூடிய ஏமா நீங்கள் கட் பண்ணல, கட் பண்ணாதீங்க. மோடிக்கு வேண்டிய ஆளுக்கு அவங்க இருப்பாங்க. அதில் நாங்கள் எங்களுக்கு எங்கள் வேலையை பார்ப்போம். நாங்கள் எங்கள் வேலையை பார்ப்போம், பார்த்துக்கிட்டே இருப்போம், அவர் தான் வருவார்.
மேற்கு மண்டலம் உசிலம்பட்டியிலேருந்து வந்திருக்கேனே. நானே மதுரை மாவட்டத்தில் ஆண்டிப்பட்டி, பெரியகுளம், தேனி, கம்பம் போன்ற ஏரியாலாம் மலை மாடு மேய்ச்சிட்ருக்கோம். எங்கள் மலை மாடு மேய்ச்சிட்ருக்கவங்களுக்கு எங்களை ஒன்றுமே உங்கள்கிட்ட எதுவுமே நாங்கள் கேட்கல. மலை மாடு மேய்க்கிறதுக்கு அனுமதி வேண்டும். அதே மாதிரியா ஜல்லிக்கட்டுக்கு எங்களுக்கு வந்து ஆன்லைன் டோக்கனே வேணாம். ஆன்லைன் டோக்கன் இல்லாமல் எங்களை ஆஃப்லைன் டோக்கன் கொடு. ஜல்லிக்கட்டு வீரரும் சரி, எங்களை மாடும் சரி, ஜல்லிக்கட்டுக்கு 2 நாளைக்கு முன்னாடி கூப்பிடு வச்சு எங்களுக்கு வந்து நீ எடு, எங்களை வந்து என்ன பரிசோதி. மாடும் சரி, மாடு ஒரு வீடு, நீ என்ன பிசிக்கல் உனக்கு ஃபில்ட்டு இல்லை, ஹைட் இல்லை, மாடுக்கு வயசு இல்லை, எடு, 2 நாளைக்கு முன்னாடி கூப்பிடு, கொடுத்துட்டு உன் மாடு ஃபிட்டு இல்லைன்னு சொல்லி நான் ஏற்று போகிறோம். ஆன்லைன் டோக்கன்றீங்க, என் மாடு எப்படி இருக்குன்னு உனக்கு தெரியாது, எதை வச்சு என்ன வந்து என் மாடு அன்ஃபிட்டுன்றீங்க?
சொல்லுங்கள், நீங்களே சொல்லுங்கள். ஆன்லைன் டோக்கன் வேணாம், ஆஃப்லைன் டோக்கன் கொடு. ஜல்லிக்கட்டு இந்த ஊரில் 2 நாளுக்கு முன்னாடி கூப்பிடு, வாரம் இத்தனை மாடு தான் அவுக்க முடியும்னு சொல்லு. நீ என்னை கூப்பிடு, நான் என் மாடை காட்டுறேன். இப்போ உன் மாடு வந்து அன்ஃபிட்டுன்னு சொல்லு, நான் ஏற்றுட்டு போகிறேன். அது இல்லாமல் ஆன்லைன் டோக்கன் எப்படி எங்கள் மாடை அன்ஃபிட் பண்ணுறீங்க? அதே மாதிரி ஒரு மாடுபிடி வீரர் உங்களுக்கு நீங்களே சொல்லுங்கள். ஒரு குறிப்பிட்ட பெரிய பெரிய சொல்லக்கூடாது கட்சிக்காரங்க, அவங்க மாடு மட்டும் எல்லா ஜல்லிக்கட்டுலையும் கலக்குது, வருஷம் தவறாமல் கலக்குது, அவுக்கிற ஜல்லிக்கட்டுலாம் பூரா போகுது. ஒரு ஏழை விவசாயி ஒரு மாடு தான் வளர்க்குறாப்புல, நீங்களே நான் பார்த்துருப்பீங்க. அந்த ஒரு மாடுமே வருஷத்தில் ஒரு ஜல்லிக்கட்டு அவுக்குறோம். அந்த ஒரு ஜல்லிக்கட்டு அவுத்து போகவே தள்ளுவாடி போகிறாங்க. விஐபி டோக்கன் சொல்கிறாங்க, அடித்து பத்துறாங்க. என்ன காரணம் நீங்களே சொல்லுங்கள். மக்கள் இருக்கீங்க, ப்ரெஸ் இருக்கீங்க, மீடியா இருக்கீங்க, எல்லாருமே சொல்லுங்கள். அது எப்படி ஜல்லிக்கட்டு அரசியல்கானவர்களா விவசாயிக்கானவர்களா? இதுதான் என் கோரிக்கை. மாடுகளுக்கு மலை மாடு மலையில் மேய்க்கிறதுக்கு எங்களுக்கு அனுமதி வேணும். ஜல்லிக்கட்டு ஆன்லைன் டோக்கன் எங்களுக்கு தேவையில்லை, ஆஃப்லைன் டோக்கன் போடுங்க. எதனால் ஆன்லைன் டோக்கன் அதுக்கு ரீசன் சொல்லிட்டு எங்களுக்கு ஆன்லைன் டோக்கன் போடுங்க, சரிங்களா?